கிறிஸ்தவர்களுடைய கொள்கை அப்படி இருக்கலாம், அவர்களுடைய கொள்கை அப்படி இருக்கிறது என்பதற்காக அவர்களை வெறுக்கவில்லை. அந்த கொள்கையைத்தான் நாம் கூடாது என்று சொல்கிறோம். இஸ்லாத்திற்கென்று ஒரு கொள்கை இருக்கிறது, குர்ஆனுக்கென்று ஒரு நம்பிக்கை இருக்கிறது, அதைத்தான் முஸ்லிம்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால் அவர்களோடு நடந்து கொள்ளக்கூடிய விதம், நாம் நடந்து கொள்ளக்கூடிய விதம் அவர்களை இஸ்லாத்தின்பால் ஈர்க்க வேண்டும், அவர்கள் இஸ்லாத்தின்பால் வர வேண்டும். அப்படி அவர்களிடத்தில் நடந்து கொள்ள வேண்டுமே தவிர அந்த கொள்கையை வைத்து அவர்களை குறை சொல்வதில் அர்த்தம் இல்லை. தெரியாமல் இருக்கலாம், அவர்களுக்கு மறைக்கப்பட்டிருக்கலாம், உண்மைகள் வெளிப்படுத்தப்படாமல் இருக்கலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க எத்தனையோ கிறிஸ்தவ போதகர்கள் வந்தார்கள், கிறிஸ்தவ மத பாதிரிமார்கள் வந்தார்கள். அல்லாஹ் சூரா ஆல இம்ரான் மூன்றாவது அத்தியாயத்திலே கிறிஸ்தவ கொள்கைக்கு தெளிவான பதிலடி அல்லாஹ் அந்த சூறாவினுடைய ஆரம்ப பகுதிகளில் கொடுப்பார். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி நஜ்ரான் நகரத்திலிருந்து, ஏமன் தேசத்தில் இருக்கக்கூடிய நஜ்ரான் நஜ்ரான் நகரத்திலிருந்து ஒரு குழு வந்தது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக. அவர்கள் என்ன சொன்னார்கள்? இயேசு தேவகுமாரன் தான் என்று சொன்னார்கள். அந்த கொள்கை அந்த கொள்கையோடு தான் வந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே பேசுவதற்காக வருகிறார்கள். மஸ்ஜிதுல் நபவியில் தங்க வைத்தார்கள் அவர்களை. இவர்கள் எங்க கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை, நாங்கள் அந்த கொள்கையை கடுமையாக எதிர்க்கிறோம், ஏற்றுக்கொள்ள முடியாது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய இறை தூதர் மட்டும்தான். ஆனாலும் கூட அந்த கிறிஸ்தவர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிது நபவியில் தங்க வைத்தார்கள். அவர்களுக்கென தொழுகை நேரம் வந்தது. அவர்கள் கிழக்கு நோக்கி நின்று வணங்க வேண்டும் அனுமதி கேட்டார்கள். சஹாபாக்கள் அதை கடிந்து கொண்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுடைய மத அனுஷ்டானப்படி நீங்கள் தொழுது கொள்ளுங்கள் என்றார்கள். கிறிஸ்தவர்களை மஸ்ஜிது நபவியிலே தங்க வைத்தார்கள். அவர்களுடைய மத அனுஷ்டானங்களின்படி அவர்களை வணக்க வழிபாடுக்கும் இடம் கொடுத்தார்கள். மஸ்ஜிது நபவியில் தான் இடம் கொடுத்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்களிடத்திலே கோபப்பட்டுக் கொள்ளவில்லை, அவர்களுக்கு உண்மையை விளக்கினார்கள். நீங்கள் இப்படி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விஷயத்திலே கொண்டிருக்கக்கூடிய கொள்கை தவறு என்று சொன்னார்கள். அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ள தயாரில்லை. நாங்கள் ஏற்கனவே முஸ்லிமாகத்தான் இருக்கிறோம் என்று சொன்னார்கள். விவாதம் புரிந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஆதாரம் வைத்தார்கள். அது எப்படி நீங்கள் முஸ்லிமாக இருக்கிறோம் என்று சொல்ல முடியும்? இயேசுவை நீங்கள் கடவுளுடைய குமாரன் என்று சொல்லவில்லையா? ஆனால் குர்ஆன் சொல்லுகிறது, இன்ன மஸல ஈசா இன்தல்லாஹி கமஸலி ஆதம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் போன்று. கலக்கஹு மின் துராபின், ஆதமை அல்லாஹ் மண்ணிலிருந்து படைத்தான், தாயும் தந்தையும் இல்லாமல் படைத்தான். அல்லாஹ் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தகப்பன் இல்லாமல் படைத்தான். குர்ஆன் அப்படி அல்லவா சொல்லுகிறது. கடைசி வரையிலும் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவோ சொல்லி பார்த்தார்கள், கடைசி வரையிலும் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. கடைசியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் சொல்வது உண்மை, நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால் முபாஹலா செய்யலாம் சொன்னாங்க.
முபாஹலான்னு சொன்னா நாங்கள் சொல்லக்கூடிய கொள்கைதான் உண்மை, அது உண்மை இல்லை என்று சொன்னால் நாங்கள் அழிந்து போக வேண்டும் என்று ஒருவருக்கொருவர் பத்துவா விட்டுக் கொள்வது. அழைத்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வாருங்கள், குர்ஆன் சொன்னது, குல் தஆல வனுது அப்னா அனா வ அப்னாஅக்கும் வ நிசா அனா வ நிசாஅக்கும் வ அன்ஃபுஸனா வ அன்ஃபுஸக்கும், உங்களுடைய பிள்ளைகளையும் கூப்பிடுங்கள், எங்களுடைய பிள்ளைகளையும் கூப்பிடுவோம், உங்களுடைய குடும்பத்தாரையும் கூப்பிடுங்கள், எங்களுடைய குடும்பத்தாரையும் கூப்பிடுவோம், நாங்கள் சாபம் விட்டுக் கொள்வோம், யார் சத்தியத்தின் மீது இருக்கிறார்களோ அவர்கள் ஜெயம் பெறுவார்கள், இல்லை என்றால் அவர்கள் அழிந்து போவார்கள் என்று அழைப்பு விடுத்தார்கள். ஆனால் அவர்கள் வரவே இல்லை. அதற்கு அதற்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதத்தின் மீது, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதன் மீது அவர்களை நிர்பந்திக்கவில்லை. நீங்கள் எங்களுக்கு வரி செலுத்துங்கள், உங்களுடைய உயிருக்கும் உடமைக்கும் நாங்கள் பாதுகாப்பு கொடுக்கிறோம் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதுதான் இஸ்லாத்தின் நடைமுறை. கொள்கை அளவில் எங்களுக்கு இஸ்லாத்தினுடைய கொள்கை தான் சரி. அதே சமயத்தில் நடப்பிலே அந்த எதிர்ப்பை காட்டக்கூடாது, மக்களிடத்திலே அந்த எதிர்ப்பை காட்டக்கூடாது. அவர்களிடத்திலே நம்முடைய அக்லாக்கை கொண்டுதான் அவர்கள் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் பரவாயில்லை. இன்னைக்கு நஜிரான் இஸ்லாமிய பகுதியாக இருக்கிறது என்பது வேறு விஷயம். இஸ்லாத்தை எடுத்துச் சொல்வதுதான் நம்முடைய பொறுப்பு. அதற்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலைப்பட்டார்கள்.